இலங்கை கடவுச்சீட்டு விநியோகத்தில் நடந்த பாரிய மோசடி அம்பலம். பலத்த காற்று நிலைமை தொடர்பில் வெளியான புதிய எச்சரிக்கை அறிவிப்பு. கொழும்பில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த தமிழர் கைது. இலங்கை தொடர்பில் தவறான ஆதாரமற்ற கதைகளை வெளியிடும் கனடா விடுக்கப்பட்டுள்ள வேண்டுகோள். குறைந்த விலையில் பழைய வாகனங்கள் புதிய வர்த்தக மோசடி தொடர்பில் எச்சரிக்கை. உலகின் கவனத்தை ஈர்த்த இரண்டு வயது சிறுவனின் ஓவியம் லட்சம் மதிப்பில் ஏலம். கலைப்பிரிவில் யாழ் மாவட்டத்தில் முதலிடம் சாதனை படைத்த மாணவி. பிரித்தானியாவில் அரசியல் செல்வாக்கு கால்தடம் இருக்கும் பாதாள உலக குழுவினருக்கு கடவுச்சீட்டு வழங்கும் போது அவர்களின் உண்மையான பெயர்களுக்கு மேலதிகமாக போலியான பெயர்களிலும் தயார் செய்யப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு வகையான கடவுச்சீட்டுகளிலும் ஒரே மாதிரியான கைரேகைகள் பதிவு செய்யப்பட்டு குடிவரவு திணைக்களத்தின் தரவு அமைப்புகள் அனுப்பப்பட்டுள்ளதாக விசேட விசாரணையில் தெரியவந்துள்ளது. பாதாள உலக குழுவினருக்கு போலி கடவுச்சீட்டு தயாரித்தல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட நீண்ட விசாரணையின் போது இவ்வாறு தெரியவந்துள்ளது. பல அதிகாரிகளின் உதவியுடன் இந்த போலி கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டதாகவும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை இருபது எனவும் அதில் பதினான்கு துபாய் பாதாள உலக குழுவினரின் பிடியில் சிக்கியுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த போலி கடவுச்சீட்டிற்காக ஐந்து லட்சம் ரூபாய் பணம் செலுத்தப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இவற்றில் பெரும்பாலான வவுனியா அலுவலகத்தில் அச்சிடப்பட்டமை என விசாரணைகளில் மேலும் தெரியவந்துள்ளது. இந்த மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் பணிபுரியும் நிர்வாக சேவை அதிகாரிகள் இருவரை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அண்மையில் கைது செய்தது. இந்த மோசடியுடன் தொடர்புடைய வேறு சிலரை கண்டுபிடிப்பதற்காக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இரண்டு அதிகாரிகளையும் கைது செய்யும் போது சில தரப்பினர் பலத்த அழுத்தம் பிரயோகித்து கைது செய்வதை தடுக்க முயன்றனர். கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள தரவு அமைப்பு இருந்தும் துபாயில் பாதாள உலக குழுவினர் தயாரித்த போலி கடவுச்சீட்டிலும் உண்மையான கடவுச்சீட்டிலும் ஒரே கைரேகையை ஊழல் அதிகாரிகள் பதித்துள்ளனர். கோடிக்கணக்கான மதிப்புள்ள தரவு அமைப்புகளை வாங்குவதில் எந்த பயனும் இல்லை எனவும் அவர்கள் பணத்திற்காக தரவு அமைப்புகளை மாற்றுவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் தற்போது நிலவும் பலத்த காற்று நிலைமை அடுத்த சில நாட்களில் தற்காலிகமாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகளை மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. I S பயங்கரவாதிகள் என்று கூறப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களையும் வழிநடத்தியதாக கூறப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒஸ்மான் புஷ்பராஜ் ஜெராட் என்ற குறித்த சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இன்று கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனினும் கைது செய்யப்பட்ட விதம் குறித்து தகவல் வெளியாகவில்லை. முன்னதாக இவரை கைது செய்ய உதவுவோருக்கு இருபது லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கப்படும் என்று போலீசார் அறிவித்திருந்தனர். முன்னதாக I S தொடர்புடைய என்று கூறப்பட்ட நான்கு இளைஞர்களும் கொழும்பிலிருந்து சென்னை ஊடாக அகமதாபாத் விமான நிலையத்துக்கு சென்றபோது இந்திய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானைச் சேர்ந்த அபு என்பவரின் கட்டளைப்படி இந்தியாவில் தாக்குதல்களை நடத்தும் திட்டங்களை அவர்கள் கொண்டிருந்தார்கள் என்று இந்திய போலீசார் தெரிவித்து வருகின்றனர். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றது என்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கனடா மீண்டும் சுமத்தக்கூடாது என இலங்கையின் வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் அனுரி விஜயரத்ன வேண்டுகோள் விடுத்துள்ளார். கனடாவின் பன்னாட்டு அபிவிருத்திக்கான பிரதி அமைச்சர் கிறிஸ்டோபர் மக்லெனுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் இலங்கை வருவாயீட்டல் வளர்ச்சியை நோக்கி பயணிப்பது, பொருளாதார நிலைத்தன்மையை ஏற்படுத்துவதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் மற்றும் இலங்கை பொருளாதார ராஜதந்திரத்துக்கு கொடுத்துள்ள முக்கியத்துவம் போன்றவை தொடர்பாக வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் இவை நல்லிணக்கத்தையும் அமைதியையும் ஏற்படுத்தும் முயற்சிகளுக்கு சமாந்தரமாகவே இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையில் இடம்பெற்ற மோதல்கள் தொடர்பில் இனப்படுகொலை என்ற தவறான கதைகளை வெளியிடும் விதத்தில் கனடா அண்மைய காலங்களில் உயர்மட்டத்தில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்புகள் தொடர்பில் இலங்கையின் ஆழ்ந்த கவலை தொடர்பாக குறிப்பிட்டுள்ளார். கனடா இலங்கையுடன் ஆக்கப்பூர்வமான விதத்தில் ஈடுபாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் பேச்சுவார்த்தை மற்றும் நல்லெண்ணத்துக்கான முயற்சிகளுக்கு உதவுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மக்களிடம் குறைந்த விலையில் பழைய வாகனங்களை பெற்று அதிக விலைக்கு விற்பனை செய்யும் இருநூறுக்கும் மேற்பட்ட வாகன விற்பனையாளர்கள் மற்றும் வாகன தரகர்கள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர்கள் குறைந்த விலையில் பழைய வாகனங்களை வாங்கி மீண்டும் புதிய வாகனங்கள் போன்று தயார்படுத்தி விற்பனை செய்து வருகின்றமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த குழு வாட்ஸ்அப் கணக்குகள் மூலம் தகவல்களை பரப்பி பயன்படுத்திய வாகனங்களுக்கு பெரிய சந்தையை உருவாக்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் குறைந்த விலைக்கு மக்களிடமிருந்து வாங்கப்பட்ட வாகனங்களை அதிக விலைக்கு விற்பனை செய்து வருகின்றனர். இந்த கடத்தல்காரர்கள் குறைந்த விலையில் பழைய வாகனங்கள் கிடைப்பதாகவும் அவற்றை சீரமைத்து புதிய வாகனங்களாக விற்பனை செய்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த வர்த்தக மாஃபியா காரணமாக மக்களுக்கு சிறிய வாகனம் கூட நியாயமான விலையில் கிடைக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளதாக பலர் முறைப்பாடு செய்துள்ளனர். அரசாங்கம் வாகன இறக்குமதி தடை விதித்துள்ள நிலையில் சில வாகன வியாபாரிகள் புதிய மோசடியாக இதனை ஆரம்பித்துள்ளதாகவும் இந்த வர்த்தக மாஃபியாக்களின் நடவடிக்கை உடனடியாக முறியடிக்கப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த வர்த்தக மாஃபியா குழு மக்களிடமிருந்து பழைய வாகனங்களை மொத்தமாக வாங்கி இந்த கடத்தலை தொடர்வதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியைச் சேர்ந்த இரண்டு வயது சிறுவன் வரைந்த ஓவியங்கள் உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்து சாதனை படைத்துள்ளது.
லாரன்ஸ் வார்ஸ் என்ற சிறுவனின் கலைப்பயணம் கடந்த ஆண்டு விடுமுறையின் போது தொடங்கியுள்ளது. இதனை அடுத்து சிறுவனின் ஓவிய ஆர்வத்தை அறிந்த அவனது பெற்றோர் சிறுவனுக்காகவே ஒரு பிரத்யேக ஓவிய அறையை ஒதுக்கி கொடுத்துள்ளனர். அந்த சிறுவன் டைனோசர்கள், குதிரைகள் போன்ற விலங்குகளின் ஓவியங்களை அசத்தலாக வரைந்தார். தொடர்ந்து சிறுவன் வரைந்த ஓவியங்களை பார்த்து வியந்த அவரது தாயார் லிசா மகனின் படைப்புகளை வெளிப்படுத்த எக்ஸ் தளத்தில் தனிப்பக்கம் உருவாக்கினார். அதில் சிறுவன் வரைந்த ஓவியங்களை பதிவிட்ட போது அவற்றை பார்த்த ஆயிரக்கணக்கான பயனர்கள் சிறுவனின் ஓவிய திறமையை பாராட்டி பதிவிட்டுள்ளனர். இதனை அடுத்து கடந்த ஏப்ரல் மாதம் முன்னிச்சில் நடந்த மிகப்பெரிய கண்காட்சியில் லாரண்டின் ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் பிரபலமான அந்த சிறுவனின் ஓவியங்கள் ஏழாயிரம் டாலருக்கு இந்திய மதிப்பில் சுமார் ஐந்து தசம் ஒன்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகி சாதனை படைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கபோத உயர்தர பரீட்சையில் கலைப்பிரிவில் வஜினா பாலகிருஷ்ணன் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் நாடளாவிய ரீதியில் முப்பத்தி இரண்டாம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில், எனது தந்தை ஒரு மீன் வியாபாரி. நான் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கபோத உயர்தர பரீட்சைக்கு கலைப்பிரிவில் தோற்றினேன். கலைப்பிரிவில் தமிழ், நாடகவியல் மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கு மூன்று ஏ சித்திகளை பெற்றுள்ளேன். நான் சாந்தை கிராமத்தில் வசிக்கின்றேன். எமது கிராமம் ஒரு பின்தங்கிய கிராமம். எமது கிராமத்திலிருந்து யாழ்ப்பாண ரீதியில் சாதிக்க வேண்டும் என்பது எனது கனவு. அதனை நிறைவேற்றியுள்ளேன். அன்றன்று கற்கின்ற விடயங்களை அன்றே வீட்டில் சென்று படிப்பதனால் கஷ்டமில்லாமல் இலகுவாக படிக்க முடியும். ஆசிரியர்கள் கற்பிக்கும் போது கவனத்தை சிதறவிடாமல் கற்க வேண்டும். தமிழ் பாட விரிவுரையாளராக வர வேண்டும் என்பதுதான் எனது கனவு. என்னை இந்த நிலைக்கு உருவாக்கிய பெற்றோர், அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். குறித்த மாணவியின் வெற்றியை கொண்டாடுவதற்கு அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரது வீட்டில் குழுமியிருந்தமை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை தென்மராட்சி மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரி மாணவன் மதியழகன் டினோஜன் பொறியியல் பீடத்திற்கு யாழ் மாவட்ட நிலையில் நில நிலை ஒன்று பெற்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் முதலாம் இடமும் அகில இலங்கை மட்டத்தில் நாற்பத்தி ஏழாவது நிலைமையும் பெற்று தென்மராட்சி மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் ஈழத்தமிழர்களின் அரசியல் செல்வாக்கு அதிகரித்து வரும் நிலையில் ஈழத்தமிழ் பெண்ணொருவர் லேபர் கட்சியின் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் உமா குமரன் எனும் பெண்மணியை இவ்வாறு வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள தொகுதியானது லேபர் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு அதிக வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் தொகுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக உமா குமரனுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாகவும் எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் திகதி இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள உமா குமரனுக்கு கடந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தின் போது பாப்பரசர் பிரான்சிஸை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. அத்தோடு தங்கம் டெபோனியர் எனும் தமிழ் பெண்ணொருவரும் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதோடு இவர் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இதற்கு முன்னரும் தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் இம்முறை இவர் வெற்றியீட்டுவாராயின் கேபினட் அந்தஸ்துள்ள மந்திரியாக வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இவரும் ஈழத்தமிழ் பூர்வீகத்தை கொண்டவர் என்பதுடன் லேபர் கட்சியின் முக்கியஸ்தராகவும் திகழ்வதுடன் இவர் கேபினட் அந்தஸ்துள்ள மந்திரியாக வருவது ஈழத்தமிழர்களின் அரசியல் நகர்வுக்கு மிகப்பெரிய பலமாகவும் வலுச்சேர்க்கும் ஒன்றாகவும் இருக்கும் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது.